வணக்கம், வாழ்க தமிழ்நாடு குமரி மின்னல் செல்வன் மின்னல் ஆசான். இப்போது பிடிமுறைகளில் வரக்கூடிய விஷயங்கள்லாம் போட்டுட்ருக்கோம். அது வர்மங்கள் நிறைய இருக்குது, அதை பாருங்கள், பார்த்து பயன்படுங்க. ஏன்னா ஒவ்வொரு விஷயமுமே ஒவ்வொரு மாதிரி டெக்கரேஷனில் மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ இதை போய் எதை பார்த்தாலும் ஒன்று மாதிரி செய்த மாதிரி இருக்கும், ஒரே மாதிரி பண்ண மாதிரி இருக்கும். ஆனால் அப்படி கிடையாது. இது ஒவ்வொன்றுக்கும் ஒரு விரல் மாறும், அந்த செய்கை மாறும், அந்த கை வளைவுகள் நேராக இருக்கிறது திரும்பும், பாயிண்டுகள் தொடும்போது இந்த விரல் படும், இல்லைன்னா இந்த விரல் படும், பார்க்குறதுக்கு விரல் பட்ட மாதிரி இருக்கும். ஆனால் நிறைய விஷயங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். அதுதான் வர்மத்துடைய தன்மை. அதனால் நீங்கள் வந்து இந்த முத்திரை இதெல்லாம் வந்து பண்ணணும், இந்த முத்திரை இப்படி பண்ணணும், இந்த ராஜ முத்திரை இதெல்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஓகே தான். ஆனால் அதை வந்து எப்போ செய்யணும், எப்படி செய்யணுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் வந்து தெரியணும், தெரிஞ்சால் தான் பண்ண முடியும். இதுக்காக பயிற்சிகள் உங்களுக்கு வீடியோ மட்டும் பார்த்து பயிற்சி பண்ணி பண்ணலான்னா அது வந்து கொஞ்சம் சிக்கலான விஷயம். அதனால் நீங்கள் நேரடி பயிற்சி நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். பண்ணால் தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து பண்ண முடியும். இல்லைன்னா நீங்கள் செய்யக்கூடிய முறைகள் தவறாக போயிடும். தவறாக போனால் என்ன ஆகும்னா, நமக்கு ஒரு ஆள்கிட்ட நம்ம செய்தோம்னா அந்த பாயிண்ட் தவறாயிட்டுனா அவருக்கு உயிருக்கு ஆபத்துகள், இல்லை கை கால் முடக்கங்கள், இல்லை வாய் பேசாமல் ஆகிடும், இல்லை கண் தெரியாமல் ஆகிடும், இல்லை காலில் நடக்க முடியாமல் ஆகிடும். இந்த வர்மத்துக்கான தன்மைகள் உண்டு. பார்த்தா சும்மா தொட்ட மாதிரி தான் தெரியும், சரியா? அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அதனால் அதெல்லாம் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, நீங்கள் வீடியோ பாருங்கள், பார்க்க தான் போடுவோம், அது ஓகே தான். ஆனால் நீங்கள் வந்து இதை செய்து பார்க்கணும், படிக்கணும்னு ஆசை உள்ளவங்க, விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பாக நீங்கள் படிங்க. நீங்கள் எங்கிட்ட தான் படிக்கணும்னு சொல்லவே மாட்டேன். இங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு நல்ல ஆசானை பார்த்து நீங்கள் வந்து ஆசான் அப்படிங்கிற மாதிரி பார்த்து படிங்க. மற்றபடி நீங்கள் வந்து எல்லா ஆசாமுமே ஆசான் மாதிரி தான் இருந்தாலும் அந்த வர்மத்துக்குன்னு தனி ஆசாமர்கள் வந்து இருக்கிறாங்க. அதை வந்து பழைய முறையில் செய்துட்ருக்காங்க. அது காணாது. இந்த டெக்கரேஷன் வேணும். டெக்கரேஷன் இல்லாமல் வந்து வர்மம் பண்ண முடியாது, சரியா? இந்த புள்ளிகளை வச்சுலாம் நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாது. புள்ளி பண்ணதுக்கு தேவை. ஆனால் adimurai பஜார் சண்டைக்கு அதெல்லாம் வந்து உங்களுக்கு செட் ஆகாது, சரியா? அப்போ வந்து அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு நேரடி பயிற்சி நீங்கள் பண்ணி ஆகணும். நேரடி பயிற்சினா கற்றுக்குங்க, கற்றுக்கிட்டு பண்ணுங்க, ஓகேவா? சரி, புரிஞ்சா? இனிப்போ பாருங்கள், ஒரு முறை செய்வாங்க, சரியா? பண்ணுங்க. இப்படி பாருங்கள், புழு மாதிரி நெளிஞ்சிருவோம், சரியா? வர்மா பாயிண்ட்டு, சரியா? வர்மா பாயிண்டில் பிடிமுறை, சரியா? அந்த பிடி எப்படி பிடிக்கிறா மட்டும் பாருங்கள்.
1 2 3 4 முடிஞ்சு, அவ்வளோதான். விட்டுரு. ஓகே, இதை நீங்கள் பார்த்துக்கிடுங்க, தெரிஞ்சுக்கிடுங்க. சரியா? நீங்கள் கவனமாக செய்யுங்க, படித்து செய்யுங்க. சரியா? அதை பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. விளக்கம் ஒன்று தான். நான் இந்த 3 வீடியோக்கும் 4 வீடியோக்கும் விளக்கம் ஒரே விளக்கம் தான், இதுதான் வரும். நீங்கள் பார்த்து பயன்பெறுங்க. ஓகேவா? சரி, பாருங்கள். சரியா? வாழ்க நலமுடன். நன்றி, வணக்கம்.